பொதுக் காலம் 21ஆம் ஞாயிறு. உறவும் பிரிவும். கடந்த 6 வாரங்களாக இயேசுவுக்கும் மக்களுக்கும் இடையே நீண்ட உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த உரையாடலில் பல நிகழ்ச்சிகளையும் பல கருத்துக்களையும் இயேசு சொன்னார். மக்களும் அதை கேட்டார்கள். சில விவாதங்களும் எழுந்தது. அப்படி 6 வாரங்களாக தொடர்ந்து கொண்டிருந்த இந்த உரையாடல் இன்றோடு முற்று பெறுகின்றது. 2 நிகழ்ச்சிகள் வாயிலாக. அவை என்ன தெரியுமா? உறவோடும் பிரிவோடும் இந்த கடந்த 6 வாரங்களாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருந்த உரையாடல் முற்று பெறுகின்றது. யாருடன் உறவு வந்தது, யாருடன் பிரிவு வந்தது? இயேசு கிறிஸ்துவோடு யாருக்கு உறவு ஏற்பட்டது, இயேசு கிறிஸ்துவோடு யாருக்கு பிரிவு ஏற்பட்டது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி சொல்லித்தந்து, எப்படி நாம் உறவோடு இருக்க வேண்டும், பிரிவிற்கு எது நம்மை அழைத்துச் செல்கிறது என்பதையும் மிக தெளிவாக நமக்கு எடுத்து கூறிவிடுகின்றது. முதலாவதாக, யாரோடு உறவு ஏற்பட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு? பேதுருவோடும் அங்கு இருந்த மற்ற 12 அப்போஸ்தலர்களோடும் உறவு ஏற்பட்டு விட்டது. அந்த உறவு இன்னும் ஆழப்பட்டது. எதனால்? கடந்த 6 வாரங்களாக நிகழ்ந்த அந்த உரையாடலின் வழியாக. அதே சமயம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து யார் பிரிந்து சென்றார்கள்? அவரை பின்தொடர்ந்து கொண்டிருந்த ஒரு சில சீடர்களும் பெரும் மக்கள் கூட்டமும் அவரது உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். ஆக இந்த உரையாடலிலிருந்து, கடந்த 6 வார உரையாடலிலிருந்து உறவுக்கு எது எல்லாம் தேவை, பிரிவுக்கு எது இட்டு செல்கிறது என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவாக நமக்கு காட்டி கொடுத்து விட்டார். அதைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக உறவிற்கு எது இட்டு செல்கிறது என்பதை பற்றி தியானிக்கப் போகின்றோம். 3 காரணிகள் உறவிற்கு நம்மை இட்டு செல்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உறவு என்பது ஒரு அழகான வீடு போன்றது. அந்த வீட்டை கட்ட வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக 3 காரணிகள் அவசியமாக இருக்கின்றன. அதே போன்று இயேசுவோடு உறவு கொள்வதற்கும் சரி, அல்லது நமது உறவிலும் சரி, 3 காரணிகள் மிக மிக அவசியம். அந்த காரணிகள் எவை என்று பார்ப்போம். முதலாவதான காரணி நம்பிக்கை. ஒரு வீடு கட்டுவதற்கு சுவர் அவசியம். அப்பொழுதுதான் பாதுகாப்பாக நாம் உள்ளே குடித்தனம் நடத்த முடியும் அல்லது வாழ முடியும். அதே போன்று ஒரு உறவு நல்ல முறையில் இருக்கிறது என்று கேட்டால் அங்கு நம்பிக்கை என்பது நிச்சயமாக தேவை.
இந்த உறவில் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கும் பேதுருவுக்கும் இடையே உறவு ஆழப்பட்டது என்று நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். எப்படி ஆழப்பட்டது? இந்த உரையாடலின் வழியாக பேதுரு என்ன சொல்கிறார் பாருங்கள் இன்றைய நற்செய்தியில், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம். வெளிப்படையாக எந்த ஒளிவும் மறைவும் இன்றி, ஆண்டவரே நீர் மெசியா, நாங்கள் அதை நம்புகிறோம் என்ற இரண்டே சொற்றொடர்களில் தனது நம்பிக்கையை 100% நம்பிக்கையை இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்து விட்டதைத்தான் இந்த வார்த்தைகள் சொல்லி காட்டுகின்றன. அப்படி என்றால் இயேசு பேதுருவின் மீது நம்பிக்கை வைத்தாரா? ஆமாம். இன்றைய நற்செய்தியில் அது சொல்லப்படாவிட்டாலும் கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து ஓரிடத்தில் என்ன சொல்கிறார் தெரியுமா? உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மீது நான் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் 100க்கு 100% பேதுருவின் மீது இயேசு நம்பிக்கை வைத்ததால் தான் தனது திருச்சபையையே நம்பி பேதுருவிடம் கொடுத்துவிட்டு சென்றார். ஆக பேதுருவும் இயேசு கிறிஸ்துவின் மீது 100% நம்பிக்கை வைத்தார், இயேசுவும் பேதுருவின் மீது 100% நம்பிக்கை வைத்தார். ஆகவே தான் அவர்களது உறவு மிகவும் ஆழப்பட்டது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, பேதுரு இயேசுவின் உறவு நம்பிக்கையை அடிப்படையாக வைத்தது. சுவரை போன்று இயேசு கிறிஸ்துவின் திருச்சபையையும் காப்பாற்றியது, பேதுருவையும் காப்பாற்றியது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி மற்றும் அவர்களது வாழ்க்கையின் வழியாக நாம் தெளிவாக அறிந்து கொள்கின்றோம். அதே போன்றுதான் நமது வாழ்க்கையில் உறவுகள் எவ்வளவு அவசியம். மிகச் சிறப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவு எவ்வளவு பெரிய ஆழமான உறவு. கடவுள் பழைய ஏற்பாட்டிலும் சரி, தனக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் இடையேயான உறவை கணவன் மனைவி உறவோடு தான் ஒப்பிட்டு பேசுகின்றார். அதே போன்று பவுலும் கூட இயேசு கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை கணவன் மனைவி உறவுக்கு இடையே ஒப்பிட்டு பேசுகின்றார். அப்படி என்றால் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சுவரை போன்று அவர்களுக்கு இடையே ஒரு பாதுகாப்பை உணருமாறு இருக்கக்கூடியது எது தெரியுமா? கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. நம்பிக்கை ஒருவருக்கொருவர் 100% வைத்துவிட்டால் நிச்சயமாக அந்த உறவு பலப்படும். நம்பிக்கை எதை போன்றது தெரியுமா? ஒருவர் தன்னை முழுமையாக 100% தனக்கு எதிரே இருப்பவரிடம் வெளிக்காட்டுவதற்கு பெயர்தான் நம்பிக்கை.
ஒரு கணவன் மனைவியிடம் 100% தன்னை முழுமையாக காட்டிவிடுகின்றான். அதே போல ஒரு மனைவி 100% தன் உள்ளத்தை முழுமையாக காட்டிவிடுகின்றார் என்கின்ற பொழுது அவர்களுக்கிடையே எந்த ஒளிவு மறைவும் இல்லையே. அப்படி இருக்கின்ற பொழுது கணவனை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, மனைவியை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இருப்பதால் உன்னை எனக்கு தெரியும், என்னை உனக்கு தெரியும் என்று சொல்லி அவர்களது உறவு நம்பிக்கையின் அடிப்படையில் நிச்சயமாக நீடிக்கும். அப்படித்தான் பேதுருவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே உறவு ஆழப்பட்டு போனது. 100% இயேசு கிறிஸ்து தன்னை பேதுருவுக்கு காட்டினார். அதே போல பேதுரு 100% இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை காட்டினார். இந்த உறவு ஆழப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக உறவுக்கு முதலில் தேவை நம்பிக்கை. நம்பிக்கை வைத்து உறவை நாம் உறவாக்கிக் கொள்வோம். இரண்டாவது காரணி, உறவிற்கு தேவையானது ஏற்றுக்கொள்ளுதல். ஒரு வீட்டிற்கு சுவர் இருந்தால் மட்டும் போதாது, நிச்சயமாக கூரை வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதான் மற்றொரு பாதுகாப்பு அம்சமும் இருக்கும். இரவில் எந்த ஒரு தாக்குதலும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் நடத்த முடியும். அதே போன்று ஒரு உறவிற்கு ஒருவரை ஒருவர் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் இருந்தால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். இந்த உறவில் பாருங்கள், இயேசு பேதுரு உறவில் பேதுரு எப்படி ஏற்றுக்கொண்டார்? இன்றைய நற்செய்தியில் பேதுரு சொல்கின்றார், ஆண்டவரே, நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. எவ்வளவு அழகான வார்த்தைகள்! எனக்கு வாழ்வு ஒன்று உண்டு என்றால் அது உம்மிடம் இருந்துதானே வருகிறது என்று சொல்லி பேதுரு இயேசு கிறிஸ்துவை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். மாசு மறுவில்லாமல் இயேசு கிறிஸ்துவை, வார்த்தையானவரை அப்படியே ஏற்றுக்கொள்வதை பார்க்கின்றோம். அப்படி என்றால் பேதுருவை இயேசு கிறிஸ்து எப்படி ஏற்றுக்கொண்டார்? இறுதி இரவு உணவின் போது ஒரு வார்த்தை சொன்னார். இன்று இரவே நீ என்னை மும்முறை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என்று சொன்னார். பேதுரு இயேசு கிறிஸ்துவை 100% நேர்மறையாக சொல்லி ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதுவே இயேசு கிறிஸ்து பாருங்கள், பேதுருவை 100% குறையாக சொல்லி ஏற்றுக்கொண்டார். இது ஒரு விதத்தில் இயேசு கிறிஸ்துவிடம் குறை இருப்பது போல் தோன்றினாலும் கூட இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளுதலை நமக்கு சொல்லித் தருகிறார் என்பதைத்தான் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரிடத்திலுமே நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். நிறையை நாம் ஏற்றுக்கொள்வதைப் போலவே குறைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி குறைகளை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக அங்கு 100% ஏற்றுக்கொள்ளல் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தாலும் கூட அவர் கடவுள் என்பதால் அவரிடம் குறைகள் எதுவுமே இல்லை. மனிதராக பார்த்தவர்கள் மட்டுமே குறையை வெளிப்படுத்தி அவரிடமிருந்து பிரிந்து சென்றார்கள். ஆனால் கடவுளாக பார்த்தவர்கள் இவர் கடவுள் என்பதால் குறைகளே இவரிடம் இல்லை என்று ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டவர்தான் பேதுருவும் அவரோடு இருந்த 11 சீடர்களும். அதனால் தான் அப்படியே கடவுளாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சீடர்கள் எல்லாம் மனிதர்கள் அல்லவா? ஆகவே அவர்களிடத்தில் குறைகள் இருந்தது. அதிலும் தலைமைச் சீடரான பேதுருவிடத்தில் மாபெரும் குறையை இயேசு கிறிஸ்து கண்டறிந்திருந்தார். அப்படி இருந்தாலும் கூட, மும்முறை மறுதளித்திருந்தாலும் கூட, இயேசு கிறிஸ்து பேதுருவை அப்படியே ஏற்றுக்கொண்டதால் தான் உயிர்த்தெழுந்த பிற்பாடும் கூட, நீ என்னை அன்பு செய்கிறாயா, நீ என்னை அன்பு செய்கிறாயா, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்டுவிட்டு அப்படியே அவரை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக திருச்சபையின் தலைவராக பணியை தொடரவிட்டார். என்னை காட்டி கொடுத்து விட்டாய், ஆகவே நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவர் ஒதுக்கவே இல்லை. 100% குறைகளோடு பேதுருவை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் அந்த உறவு நீடித்தது. இன்று வரை பேதுருவே திருச்சபையின் முதல் தலைவர் என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. கணவன் மனைவி உறவுக்கு வருவோமே. இயேசு கிறிஸ்து பேதுருவின் உறவு ஏற்றுக்கொள்ளுதல் வழியாக ஆழப்பட்டது. அதே போன்று ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உறவு ஆழப்பட வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய நிறைகளை பாராட்டி பேச வேண்டும். அதே போல குறைகளையும் ஏற்று பழக வேண்டும். ஏற்றுக்கொண்டு குறைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக அந்த உறவு பலப்படும், நீடிக்கும் என்பதை இன்றைய நற்செய்தி வாயிலாக இயேசு கிறிஸ்துவும் பேதுருவும் நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். மூன்றாவது காரணி அன்பு. ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றால் அஸ்திவாரம் இல்லாமல் வீட்டை கட்ட முடியாது. அதே போன்றுதான் உறவு ஒன்று என்று இருந்தால் நிச்சயமாக அன்பு என்ற அஸ்திவாரத்தின் மேல் கட்டினால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும் என்பதை பேதுருவும் இயேசுவும் சொல்கின்றார்கள். பேதுருவை பாருங்கள், ஒரு வார்த்தை இயேசுவை பார்த்து என்று சொல்கின்றார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? என்ன ஆழமான வார்த்தைகள்! எனக்கு உறவு என்று யாருமே இல்லை, நீர் மட்டுமே எனக்கு உறவு என்று அப்படியே அழாத குறையாக பேதுரு இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நாங்கள் யாரிடம் போவோம், நாங்கள் அனாதைகள், உறவு என்றால் நீங்கள் மட்டுமே எங்களுக்கு உண்டு என்று எவ்வளவு ஒரு வாஞ்சையோடு பாசத்தோடு நேசத்தோடு சொல்கின்றார். அந்த வார்த்தையிலிருந்து பேதுரு எந்த அளவிற்கு இயேசுவை அன்பு செய்தார் என்பது தெள்ள தெளிவாகிறது அல்லவா? அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்து பேதுருவையும் மற்ற சீடர்களும் எப்படி அன்பு செய்தார். இனிமேல் நான் உங்களை சீடர்கள் என்று அழைக்க மாட்டேன், மாறாக நீங்கள் என் நண்பர்கள். நண்பர்கள் செய்வது என்னவென்று மற்றொரு நண்பர்களுக்கு தெரியும். ஆகவே உங்களுக்கும் எனக்கும் இடையே வேறுபாடு எதுவுமே இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வேறுபாடு இல்லை, கடவுள் மக்கள் என்ற வேறுபாடு இல்லை. நீங்கள் என் நண்பர்கள். ஆகவே உங்களை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன், அன்பு செய்கிறேன் என்று சொல்லி காலடிகளை கூட கழுவுவதற்கு அவர் தயங்கவே இல்லை. இப்படித்தான் பேதுரு இயேசுவின் மீது அன்பை காட்டினார், இயேசு பேதுருவின் மீது அன்பை காட்டினார். இத்தோடு அந்த அன்பு நின்று விட்டதா என்றால் இல்லை. உயிரை கொடுக்கும் அளவுக்கு அந்த நம்பிக்கை சென்றது, அந்த அன்பு சென்றது. ஏனென்று கேட்டால் இயேசு கிறிஸ்து இந்த அளவிற்கு அன்பு செய்ததன் காரணமாகத்தான் கெத்செமனி தோட்டத்தில் அவரை கைது செய்ய வந்தபோதும் கூட மற்றவர்கள் எல்லாரையும் பிடித்து கட்ட ஆரம்பிக்கிறார்கள் இயேசுவோடு சேர்த்து. அப்போது இயேசு என்ன சொன்னார்? உங்களுக்கு நான் தானே தேவை, அப்படி என்றால் இவர்களை போக விடுங்கள் என்று சொல்லி தன்னோடு இருந்தவர்களை எல்லாம் காப்பாற்றிவிட்டு தானே வழியே சென்று கைது செய்ய சொல்லி விசாரணைக்கு தன்னைத்தானே உட்படுத்தி சிலுவை மரணத்திற்கும் உட்படுத்தி கொண்டார். இந்த அன்பு தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று சொன்ன இயேசு கிறிஸ்து வார்த்தையால் சொன்ன அன்பை அந்த கெத்செமனி தோட்டத்தில் காட்டினார். அதே போன்றுதான் பேதுருவும் உயிரை கொடுத்து தலைகீழாக அறையச் சொல்லி உயிரை கொடுத்து நான் இயேசுவை அன்பு செய்கிறேன் என்று காட்டினார். அதுவும் தன் சொந்த தேசத்தில் அல்ல, எருசலேமிலிருந்து ரோமை நகருக்கு சென்று அங்கு தலைகீழாக சிலுவையில் அறையச் சொல்லி அன்பை காட்டினார். அன்பார்ந்தவர்களே, இந்த அன்பு இருந்ததால் தான் நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளுதலும் வளர்ந்து இயேசு கிறிஸ்துவுக்கும் பேதுருவுக்கும் இடையே உறவு பலப்பட்டது என்பதை அறிகின்றோம். ஆக கணவன் மனைவியிடையேயும் அன்பு இருந்தால் நிச்சயமாக எந்த குறையையும் நாம் கண்டுபிடிக்க மாட்டோம், அப்படியே ஏற்றுக்கொள்வோம். குறைகள் இருப்பினும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்துவதற்கு கணவன் மனைவி தயாராகி விடுவார்கள். ஆக உறவு ஒன்று வேண்டுமென்றால் நிச்சயமாக நம்பிக்கை, ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு ஆகிய மூன்றும் அவசியம் என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்வோம். இரண்டாவதாக பிரிவு. பிரிந்து செல்வதற்கு என்ன காரணமாக அமைந்தது? இன்றைய நற்செய்திப்படி பார்த்தால் ஒன்றே ஒன்றுதான் காரணமாக அமைந்தது. ஈகோ, நான் என்ற அகந்தை மட்டுமே இருந்த காரணத்தினால் மக்களில் பலர், சீடர்களில் பலர் அன்றே அவரை விட்டு பிரிந்து சென்றார்கள். அது முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. நான் என்ற ஒரு காரியம் வந்துவிட்டால் அங்கு நம்பிக்கை இருக்காது. ஏனென்றால் நம்பிக்கை தன்னைத்தானே முழுவதுமாக வெளிப்படுத்துவதற்கு அங்கு ஒன்றுமே இல்லை. ஆகவேதான் அவர்கள் அவரை விட்டு பிரிந்து சென்றார்கள். அதே போல ஏற்றுக்கொள்ளுதலும் இல்லை. அதைத்தான் அந்த மக்கள் அவரிடம் பேசினார்கள். இந்த பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று சொல்லி, இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது என்று சொல்லி அன்றையே ஏற்றுக்கொள்ளாமல் இயேசு விட்டு பிரிந்து சென்றார்கள். அதே போன்று அன்பும் இல்லை. பிரிந்து சென்றால் என்ன அர்த்தம்? எனக்கு நீ வேண்டாம் என்று அர்த்தம். பேதுரு சொன்னதுக்கு அப்படியே எதிர்மறையாக அமைந்தது. வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அப்படியே சென்றார்கள். ஆகவே இந்த நாளில் பிரிவு ஏற்படுத்துவதற்கு இந்த மூன்றையும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காரணி தான் காரணமாக அமைந்தது. அதுதான் நான் என்ற அகந்தை. ஆகவே பிரிவுக்காக நாம் இங்கு மனிதர்களாக படைக்கப்படவில்லை, உறவுக்காகத்தான் படைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து தான் என்ற அகந்தையை அகற்றுவோம். பிரிவு செத்து போகும். அதே நேரத்தில் அன்பு, ஏற்றுக்கொள்ளுதல், நம்பிக்கையை வளர்ப்போம், உறவில் வளர்வோம்.